சில ஆண்கள் வருகிறார்கள், சில நேரங்களில் அந்த இடத்திலே நின்று தொழுது விடுகிறார்கள்.
நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறான், நாம் அதை யோசிப்பதில்லை. அல்லாஹ் தஆலா தந்த நிஅமத்துகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா.
நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நல்லா இருக்கிறவா? ஆமாம், நல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த முறை ஹஜ்ஜு பெருநாள் ரொம்பவே ஒரு ஹரிபெரியான ஹஜ்ஜு பெருநாளாக தான் இருந்துச்சு. எல்லாருமே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே அந்த ஹஜ்ஜு பெருநாளுக்கு ரெடியாகி அதை சிறப்பாகவே கொண்டாடி முடித்தோம். ஸோ எங்களோட வீடியோவும் நாங்கள் ஹஜ்ஜு பெருநாளைக்கு எப்படி ரெடியாகி அதை எப்படி கொண்டாடினோம் என்று சொல்லித்தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோம்பு பெருநாள் முடிஞ்சு குயிக்காகவே வந்துட்டு ஹஜ்ஜு பெருநாளும் அநேகமாக அப்படி தான் வழமையாக வாரம். பட் இந்த முறை நான் ஏர்லியாகவே போன வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அண்ட் அந்த காலம் வந்துட்டு அவ்வளோ சுருங்கிட்டேன்டா, அண்டு தான் நோம்பு பெருநாள் வந்துச்சு, அதுக்கடையிலேயே ஹஜ்ஜு பெருநாள் வந்துட்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அந்த ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த முறை காலம் அவ்வளோ சுருங்கின மாதிரியே இருக்குது. ஸோ ஹஜ்ஜு பெருநாள் டைமில் வந்துட்டு நான் ஏர்லியாக அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், பெரிய நிறைய பேர் வந்துட்டு நோம்பு பெருநாளை தான் அவ்வளவு எஃபர்ட் போட்டு அந்த நோம்பு பெருநாளைக்கு அவ்வளோ செலவழித்து அந்த நோம்பு பெருநாளை கொண்டாடுவாங்க. பட் ஹஜ்ஜு பெருநாள் வந்துட்டு எல்லாரும் வந்து ஒரு 1 வீக்குக்குள்ளே தான் ரெடி ஆகும். ரெடி ஆகி அந்த ஹஜ்ஜு பெருநாளைக்கு கூட உடுப்பு எடுக்கிறதும் சரி, எந்த வேலையும் சரி, அந்த 1 வீக்குக்குள்ளே தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு அந்த உடுப்புகளும் சரி, நம்ம அவ்வளவு நிறைய வாங்க மாட்டோம். அநேகமாக நோம்பு பெருநாளைக்கு வாங்கின உடுப்புகளில் ஒன்று ரெண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒன்று ரெண்டு வாங்குவோம். அப்படித்தான் அநேகமானவங்களோட ஒரு மிடில் கிளாஸ் அப்படி இருக்கிறவங்களோட அநேகமானவங்களோட பெருநாள் அப்படித்தான் போகும். சிலவங்க வந்துட்டு அவங்க வழமையாகவே வேறு மாதிரி அவங்களோட அந்த ஷெடியூலுக்கு ஏற்ற அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கொண்டாடுவாங்க. பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் இப்படித்தான் கொண்டாடுவோம்.
ஆண்களுக்கு வேறு பகுதி, பெண்களுக்கு வேறு பகுதி ஆக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் பெண்களுடைய பகுதிக்கு பின்னால் சில ஆண்கள் வருகிறார்கள். சில நேரங்களில் அந்த இடத்திலே நின்று தொழுது விடுகிறார்கள். இது மார்க்க ரீதியில் மிகவும் பிழையான ஒரு நடைமுறையாகும்.
என்கிற ஆரம்ப தக்பீரை நாம் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு 7 தக்பீர்கள் சொல்லப்படும். பிறகு நாம் வஜ்ஜகத் ஓதிக்கொண்டு சூரத்துல் ஃபாத்திஹா இன்னும் ஒரு சூரா ஓதப்படும்.
இரண்டாவது ரக்காத்திலே 5 தக்பீர்கள் மேலதிகமாக சொல்லப்படும். இந்த 2 ரக்காத் தொழுகைகளையும் நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு இடம்பெறக்கூடிய அந்த குறுகிய நேர ஹுத்பாவிலும் நாம் எல்லோரும் கலந்து பயனடைந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித் தருகிற அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 5 தடவைகள் நினைவுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அத்தஹியாத்தின் இறுதியிலே நாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற இந்த ஸலவாத்தை நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் ஸலவாத்து சொல்வது எப்படி என்று கேட்டபோது இந்த ஸலவாத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 5 தடவைகள் நினைவுபடுத்த வேண்டும் என்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்வு மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறார். நாம் அதை யோசிப்பதில்லை. அல்லாஹு தஆலா தந்த நிஅமத்துகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவு நிறைய நிஅமத்துகள். இந்த நிஅமத் நமக்கு இருக்கிற ஒரு நிஅமத் என்பதை எப்போது புரிய முடியும் என்றால் ஒரு மனிதனுடைய அந்த நீண்ட பயணத்தில் வெற்றியை தரக்கூடியது. அதாவது நம்முடைய இந்த உலக வாழ்க்கை மிக குறுகியது, நம்முடைய கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் திடீர் திடீரென 2-3 பேர் ஒரே நாளையில் நம்முடைய ஊரிலே
சப்புகளை சீராகிக் கொள்ளுங்கள், இடைவெளி இல்லாமல் பூர்த்தியாகிக் கொள்ளுங்கள். சிறுவர்களை இடையிடையே அனுமதித்த முறையிலே நீங்கள் கொண்டாடி அவனுக்கு உவப்பான முறையிலே கொண்டாட நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக.
காலையில் மிஸ்டர் பீச்சுக்கு போயிருந்தாங்க. என்ன திடலில் தொழுகிறது சுன்னது தானே. ஸோ அவங்க போயிருந்தாங்க.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பட் எனக்கு வந்துட்டு டைம் கிடைக்கல. ஏன்னா சின்னவங்களை வச்சுட்டு நம்ம பீச்சுக்கு போய் தொழுவிட்டு வாரன்றக்க கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன போன முறையும் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன். ஸோ நான் சின்னவங்களை வச்சுட்டு இருந்தேன். அவங்க தொழுவிட்டு வரும் வரை மறு அவங்க தொழுவிட்டு வந்து சின்னவங்களை வச்சுட்டு இருந்தாங்க. நான் போய் எங்களோட வீட்டுக்கிட்டே எங்களோட மஹல்லா பள்ளியில் போய் தொழுதுட்டு வந்திருந்தோம். ஸோ எங்களோட பள்ளியில் வந்துட்டு வழமைக்குமே ஏதாவது ஒரு சாப்பாடு தருவாங்க, டீயோட கேக், அது மாதிரி இந்த முறை ஈச்சம்பழம் தந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் தொழுவிட்டு வந்து இனி சின்னவங்களை கூட்டிகிட்டு இனி பெருநாள்னா சொன்னாலே தெரியும் தானே சின்னவங்களுக்கு அவங்க ஃபெமிலிஸிற வீட்டையெல்லாம் போய் எல்லார்ட்டையும் வந்துட்டு பெருநாள் காசு வாங்குவோம். அது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இனி அதையெல்லாம் முடிச்சுட்டு இனி சின்னவங்களுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்கணுமே, அதுக்காக வேண்டி அவங்களையும் வந்துட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தோம்.
என்னது?
மாஷால்லாண்டு நம்மளோட Rifkan vlogs ஃபேமிலியில் நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸாக நமக்கு இருக்கிறீங்க. ஸோ எல்லாருமே நம்மளோட வீடியோ பார்க்குறதால நம்மளோட அந்த ஹஜ்ஜு பெருநாள் எதுக்காக வேண்டி கொண்டாடுறேன்னு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஏண்டா மாற்று மத சகோதரர்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இவங்க எதுக்காக வேண்டி கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு நாலேஜ் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அநேகமானவங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். ஸோ நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது வந்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திரையும் சம்பவத்தை நினைவுபடுத்துகிறதா தான் இந்த ஹஜ்ஜு பெருநாளை வந்துட்டு நாம் கொண்டாடுறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம இந்த உல்ஹியா கொடுக்குறது. இந்த உல்ஹியா வந்துட்டு அவங்க அவங்களோட மகனை வந்துட்டு அறுத்து பலியிட சொல்லி அல்லாஹ்வோட கட்டளையை வந்துட்டு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் இருக்கண்டா, பிள்ளையே இல்லாமலுக்கு அவங்க பெற்றெடுத்த பிள்ளையே அல்லாஹ்க்காக வேண்டி அவங்க அறுத்து பலியிடுகிறதுக்கு ரெடி ஆயினாங்க. ஸோ அல்லாஹ் வந்துட்டு பிறகு கட்டளை போட அந்த மகன் கூட அந்த தாய் கூட வந்துட்டு அதுக்கு எந்த விதமான தடங்களுமே விதிக்கலை. அவங்க என்ன அறுத்து பலியிடுங்க வாப்பா அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். ஸோ அந்த தியாகத்தை வந்துட்டு நினைவுபடுத்துறது தான் இந்த ஹஜ்ஜு பெருநாளில் வந்துட்டு நம்ம உல்ஹியா கொடுத்து அந்த பெருநாளை வந்துட்டு நம்ம அவ்வளோ சிறப்பாக ஒரு தியாக பெருநாளாக நம்ம கொண்டாடுறோம்.
அது எப்படி பார்க்குற மெயிலுக்கு வருமா மெசேஜ்?
ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சம்பவம், இந்த பெருநாள் டைமில் வந்துட்டு அந்த சம்பவம் வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு பாடம், வாழ்க்கை பாடம் அப்படின்றத நம்ம நினைவு கூறணும். ஏனென்று சொன்னால் ஒரு அல்லாஹ் வந்துட்டு நமக்கு தார ஒரு விஷயம், அவன் அதை கேட்கக்குள்ள எந்த விதமான தயக்கமும் இல்லாமலுக்கு அவங்க கொடுக்குறதுக்கு ரெடி ஆகினாங்க. பட் நாம் வந்துட்டு இப்போ உள்ள உலகத்தில் நம்ம சின்ன ஒரு துரும்ப கூட விட்டு கொடுக்கறதுக்கு மனம் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இல்லாமலுக்கு நாம் எப்போவுமே வந்துட்டு ஒரு அந்த விட்டு கொடுக்குற மனசோட, அல்லாஹுக்காக வேண்டி எதையுமே செய்கிற மனசோட இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
என்ன செய்கிறீள் தம்பி?
நமக்கும் அந்த மனசு அல்லாஹ் தரணும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுக்கோங்க.
ஆ, ட்ரெயின் செய்கிறீங்களா? ட்ரெயின் ரோட் போடுறீங்களா? எப்படி தம்பி? இது என்னது பாப்பா உங்களோட?
நாங்கள் இந்த முறை சமா கேட்டரிங்கில் தான் சாப்பாடு எடுத்திருந்தோம். உண்மையிலேயே இவங்களோட சாப்பாடெல்லாம் ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்லேயே இருந்துச்சு. இவங்க வந்துட்டு பரம்பரையாக செஞ்சு வராங்க. இவரோட வாப்பா வாப்பட வாப்பா அப்படின்னு சொல்லி பரம்பரையாக செஞ்சு வாரத்தால் அந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்க தானே, அந்த ரத்தத்திலே ஊறி இருக்குமெண்டு, அது மாதிரி உண்மையிலேயே அவ்வளவு டேஸ்டான சாப்பாடாகவே இருந்துச்சு. உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் இவங்களோட கண்டெக்ட் பண்ணி அவங்களோட சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. தென் உங்களோட பெருநாள் எப்படி போயிருந்துச்சு, உங்களோட பெருநாளை நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லியும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.